அணிந்திட மகிழ்ந்திட வாழ்வில் என்றும் தங்க ஸ்மைல் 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 smile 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 தங்க.
தங்கம் வாங்க east Ham Lakshmi jewellers.
வணக்கம். இது IBC தமிழின் செய்தி வீச்சு. இன்றைய செய்தி வீச்சிலும் இலங்கை மற்றும் உலக நிலவரங்கள் காத்திருக்கின்றன. முதலில் இலங்கை பக்கம் பார்வையை திருப்பலாம். வங்காள விரிகுடா கடற்பகுதியில் நிலை கொண்டிருந்து கடந்த சில நாட்களாக இலங்கை தீவை, குறிப்பாக தமிழர் தாயகத்தை அல்லல் படுத்திய காற்றழுத்த தாழ்வு நிலை மெல்ல மெல்ல நகர்ந்து தமிழக கரையை நோக்கி செல்கிறது. இதனால் இன்று முதல் இலங்கையில் கடந்த சில நாட்களாக ஏற்பட்ட காலநிலை சீர்கேடுகளின் தாக்கம் படிப்படியாக குறைவடையும் என்ற எதிர்வு கூறல்கள் வந்துள்ளன. எனினும் இந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் நாளை தமிழக கரையை கடக்கும் வேளை புயலாக உருவாகிக் கொள்ளும் என்பதால் மணித்தியாலத்துக்கு 90 கிலோமீட்டர் வேக காற்றை தமிழக கரையோரம் எதிர்கொள்ளும் என்ற எச்சரிக்கை வந்துள்ளது. இதன் அடிப்படையில் இன்றும் நாளையும் தமிழக தலைநகர் சென்னை உட்பட்ட தமிழகத்தின் கடலோர மாவட்டங்களுக்கு சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இலங்கையை பொறுத்தவரை வடக்குக்கான சீரற்ற காலநிலை கடந்த சில தினங்களுடன் ஒப்பீடு செய்து கொள்ளும் போது இன்று முதல் படிப்படியாக குறைவடையும் என்ற ஒரு எதிர்வு கூறல் ஆறுதலான ஒரு விடயமாக இருந்தாலும் வடமாகாணத்தின் சில பகுதிகளுக்கு இன்றும் நாளையும் கடும் மழைப்பொழிவு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதால் வெள்ள நிலவரம் குறித்த அபாயங்களுக்கும் நீட்சி இருக்கத்தான் செய்யும். இவ்வாறான ஒரு நிலையில் நேற்று இந்த பதிவில் குறிப்பிட்டது போல மழைக்கால இருட்டில் கொப்புளக்க பாயாத மந்தியாக இந்த காலநிலை சீர்கேட்டின் பின்னணியில் வடக்கு தமிழர்களின் மனங்களை வெல்லும் வகையில் AKDRின் திசைகாட்டி இயங்க தலைப்படுவது பட்டவர்த்தனமாக தெரிகிறது. உண்மையில் அவ்வாறான ஒரு அசைவு AKDR தரப்பில் இருந்ததோ இல்லையோ, வடக்கு கிழக்கை மையப்படுத்திய சமூக ஊடகங்கள் உட்பட்ட ஊடக பரப்புகளில் இவ்வாறான ஒரு அசைவு இருப்பதான செய்திகள் அதிகமாக பரப்பப்படுவதை அவதானித்துக் கொள்ள முடிகின்றது. கடந்த சில நாட்களுக்கு முன்னர் வடக்கில் வெளியான தேர்தல் முடிவுகளில் மின்னாமல் முழங்காமல் திடீரென பெய்த மழை போல ஒரு ஆச்சரிய அறுவடையை எடுத்த AKDR தரப்பு இப்போது வடக்கில் தனது நிலையை வலுப்படுத்த இந்த காலநிலை சீர்கேட்டு வாய்ப்பை கச்சிதமாக பயன்படுத்த தலைப்படுகிறது. இதனால் தான் வெள்ள பாதிப்புக்கு உள்ளான வடமராட்சி பகுதிக்கு ஸ்ரீலங்காவின் பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் சம்பத் துய்யகொண்டா நேற்று திடீரென சென்று கள நிலவரம் தொடர்பாக ஆய்வு செய்தார். நிவாரணப் பொதிகளையும் வழங்கிக் கொண்டார். வடமாகாண மக்கள் எதிர்கொள்ளும் அவலங்கள் தொடர்பாக அரசு தலைவரான அனுரகுமார திசாநாயக்காவின் கவனத்துக்கு தான் கொண்டு செல்ல போவதாகவும் அவர் மக்களுக்கு உறுதியளித்துக் கொண்டதான செய்திகளும் பரவ விடப்படுகின்றன. வடக்கில் உள்ள தேசிய மக்கள் சக்தியின் ஆளணி வெள்ள நிவாரணப் பணிகளில் ஈடுபட்டு வருவதாகவும் வடக்கு தமிழர்களின் மனங்களை இன்னும் திசைகாட்டிக்கு திசை திருப்பிக் கொள்வதற்குரிய சிறப்பு மிஷனில் அது மும்முரமாக ஈடுபடுவதும் தெரிகிறது.
வடக்கு தமிழர்களின் மனங்களை வெல்லும் இந்த சிறப்பு மிஷனுக்கு பொறுப்பான அமைச்சர் சந்திரசேகரன் வழமையாகவே ஸ்ரீலங்காவின் அமைச்சர்களுக்கு உள்ள பாதுகாப்பு ஆளணி பரிவாரங்கள் மற்றும் ஆரவாரங்கள் இல்லாமலே சாதாரணமாக நடமாடி சாமானியர்கள் வீட்டு தேநீரையும் பருகி களப்பணிகள் செய்வதான செய்திகளும் வருகின்றன. இதற்கிடையே திருகோணமலை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டத்தின் ஒருங்கிணைப்பு குழுக்களின் தலைவராக நியமிக்கப்பட்டுள்ள தேசிய மக்கள் சக்தியின் கிழக்கு தமிழ் முகங்களில் ஒன்றான அருண் ஹேமச்சந்திராவும் தனக்கு கிழக்கில் செய்வதற்கு நிறைய பணிகள் இருப்பதாக குறிப்பிட்டு செயற்திட்டங்களில் குதித்திருக்கிறார். இதற்கிடையே நேற்று யாழ்ப்பாணத்தில் நின்ற ஸ்ரீலங்காவின் பாதுகாப்பு செயலாளர் தேசிய மக்கள் சக்தியின் ஆட்சிக்காலம் முடிவுக்கு வருவதற்கு முன்னர் ஸ்ரீலங்கா படையினர் வசமுள்ள வடக்கு காணிகள் விடுவிக்கப்படும் என குறிப்பிட்டிருப்பது வேறு விடயம். ஆக மொத்தம் புதிய அரசாங்கத்தின் அனுபவம் அற்ற தன்மையால் தான் தமிழர் பகுதிகளில் இயற்கை அவல பாதிப்புகள் ஏற்பட்டுக் கொள்வதாக தமது அறத பழசான கருத்துக்களை சாணக்கியத்தனமாக சொல்லக்கூடிய சந்தர்ப்பவாத சாணக்கிய அரசியல்வாதிகளும் இலட்சியவாதத்தை மட்டும் முன்னிறுத்தி அரசியல் செய்யக்கூடிய ஐடியாலஜி அரசியல்வாதிகளும் தமிழர்களின் அரசியல் பரப்பில் நிறைந்திருக்க தமிழ் மக்களின் மனங்களை வெல்லும் நடைமுறை அரசியல் தடத்தில் வடக்கிலும் முன்னேறிக்கொள்ள திசை காட்டி முயல்வது துல்லியமாகவே தெரிகிறது. இந்த முன்னகர்வுக்கு தோதாக குடிசை கைத்தொழிலாக பெருகிவிட்ட யூடியூபர்ஸ் எனப்படும் சமூக வலைத்தள காணொளி பதிவாளர்களும் AKDR தரப்புக்கு அறிந்தோ அறியாமலோ சாதகமான விடயங்களை அள்ளிவிட தலைப்படுகிறார்கள். ஈழத்தமிழினத்தின் அரசியல் விடுதலையின் தேவை குறித்த பிரக்ஞையோ அல்லது தற்போது AKDR தரப்பு தன்னிடம் உள்ள வைக்கோல் புரி காப்பை தங்க வளையல் என காட்டி மியா ஸ்ரீலங்கன் சென்ற இலங்கை தேசியத்துக்காக அழைப்பு விடுக்கப்படும் இந்த பின்னணிகளின் பொறிகளை துல்லியமாக அறிய முடியாமல் இந்த இளவட்ட சமூக ஊடகர்கள் தமது பதிவுகளை விரவ விட்டுக் கொள்கிறார்கள். தமது காணொளி பதிவுகள் அதிகமான மக்களை சென்றடைந்தால் அதனால் வரக்கூடிய வருமானத்துக்காக அங்கும் இங்கும் ஓடித் திரியும் இந்த இளவட்ட சமூக வலைத்தள பதிவாளர்கள் தம்மிடம் இருக்கக்கூடிய பலவீனத்தை இன்னொரு தரப்புக்கு பலமாக மாற்ற தம்மை அறியாமலேயே உதவி கொள்கிறார்கள். இப்போது திசைகாட்டிக்கு ஜே ஜே போடும் இந்த தரப்புகளுக்கு JVP மேற்பார்த்த திசைகாட்டியின் கடந்த கால தமிழர் விரோத போக்கு குறித்த புரிதலை தமிழ் தேசிய கட்சிகள் கூட ஏற்படுத்தி கொள்ளாததால் இவ்வாறான ஒரு அசாதாரண நிலைமை ஏற்பட்டுவிட்டது. இதனால் தான் AKD தரப்பின் சமகால பேச்சுக்களும் செயல்களும் இப்போது இவ்வாறான இளவல் யூடியூபர்ஸ் எனப்படும் இளவல் காணொளி முகங்களால் அதிக விளம்பரங்களுக்கு உள்ளாக்கப்படுகின்றன. இதற்கும் அப்பால் AKD தரப்பும் தமது தமிழ் சமூக வலைத்தள பிரிவுகளை மையப்படுத்தி மக்களை கவரும் யுக்திகளையும் செய்து கொள்கின்றன. குடிசை கைத்தொழில் போல பெருகிவிட்ட தமிழ் யூடியூபர்ஸ் தம்மை அறியாமலேயே ஒரு பொறிக்குள் உள்ள நிலையில் 16 வயதுக்குட்பட்டவர்களுக்கு சமூக ஊடகங்களை தடை செய்யும் வகையில் உலகில் முதன் முதலாக நேற்று ஆஸ்திரேலியாவில் நிறைவேற்றப்பட்ட சட்டம் ஒரு உற்றுநோக்கலை ஏற்படுத்த வைக்கிறது. கடந்த பல மாதங்களாக நடத்தப்பட்ட வாத பிரதிவாதங்களின் பின்னர் நேற்று இந்த புதிய சட்டத்துக்கு ஆஸ்திரேலியாவின் செனட் சபையும் ஒப்புதல் அளித்தது. ஆஸ்திரேலியாவின் பிரதான எதிர்க்கட்சியான தாராளவாத கட்சியின் பெரும்பாலான உறுப்பினர்களும் இந்த புதிய சட்டத்திற்கு ஆதரவை வழங்கியுள்ளமை ஒரு சிறப்பான விடயம். ஆஸ்திரேலியாவில் நிறைவேற்றப்பட்ட இளையவர்களின் சமூக வலைத்தள பயன்பாட்டுக்கு கட்டுப்பாடு விதிக்கும் உலகின் முதல் முதலான சமூக வலைத்தள சட்டம் என்ற அடையாளத்துக்கு உள்ளாகும் ஆஸ்திரேலியாவின் இந்த புதிய சட்டத்தின் கீழ் 16 வயதுக்குட்பட்ட பயனர்கள் சமூக ஊடக சேவைகளை பெற முடியாத வகையில் சட்ட விதிகள் இனிமேல் இறுக்கங்காட்ட உள்ளன. Snapchat, TikTok, Facebook, Instagram, X உட்பட்ட சகல சமூக ஊடக நிறுவனங்களும் இனிமேல் ஆஸ்திரேலியாவில் உள்ள 16 வயதுக்குட்பட்டவர்கள் தமது வலைத்தளங்களுக்குள் பிரவேசிக்க முடியாத வகையில் நடவடிக்கைகளை எடுத்துக்கொள்ளவும் வேண்டும். இவ்வாறான நகர்வுகளை செய்ய தவறும் சமூக ஊடக நிறுவனங்களுக்கு 50 மில்லியன் ஆஸ்திரேலிய டாலர் அபராதம் விதிக்கப்படும் என இந்த புதிய சட்டத்தில் விதிகள் உள்ளதால் இந்த புதிய சட்டம் உலகளாவிய ரீதியில் தமது சாம்ராஜ்யத்தை கொண்டிருக்கும் சமூக வலைத்தள நிறுவனங்களுக்கு ஒரு எச்சரிக்கை சட்டமும் கூட. 16 வயதுக்குட்பட்ட அனைவரையும் சமூக ஊடகங்களில் இருந்து தடை செய்து கொள்வது உண்மையில் ஒரு தீர்வாக மாறுமா என்ற வினா எதிரொலிக்க செய்தாலும் இன்று இந்த புதிய சட்டத்தை பாராட்டியுள்ள ஆஸ்திரேலிய பிரதமர் அந்தோனி அல்பானிஸ் இனிமேல் ஆஸ்திரேலிய சிறார்களின் பாதுகாப்பை உறுதி செய்வதற்கான சமூக பொறுப்பு உலகளாவிய சமூக ஊடக நிறுவனங்களுக்கு உள்ளதாகவும் அவர்களின் முற்றத்தை நோக்கி பந்தை அடித்திருக்கின்றார். ஆஸ்திரேலியாவின் புதிய சட்டத்தின் அடிப்படையில் இனிமேல் சமூக ஊடக தளங்களில் தமக்குரிய கணக்குகளை வைத்திருக்கும் 16 வயதுக்கு உட்பட்ட அனைத்து பயனாளர்களின் கணக்குகளையும் செயல் இழப்புக்கு உள்ளாக்க வேண்டிய நிலைமை உலகளாவிய சமூக வலைத்தள நிறுவனங்களுக்கு ஏற்பட்டுள்ளது. இப்போது மீண்டும் தமிழர் பரப்புக்கு திரும்பினால் அங்கும் சமூக வலைத்தளங்களை வைத்திருப்போரின் பொறுப்பு மீது தற்போது ஒரு வினா எழும்பிக் கொள்கிறது. தமிழர்கள் மீதான கொடூரமான கடந்த காலம் குறித்த எந்த விதமான துல்லிய அறிவும் இல்லாத இளம் தலைமுறையிடம், குறிப்பாக தமிழ் பகுதிகளில் உள்ள இளைய தலைமுறையினரிடம் இந்த ஊடகங்கள் பெருகி வருவது தென்னிலங்கையின் ஆட்சி தரப்புக்கு ஆட்சேபனையற்ற வகையில் தமிழ் மக்கள் இசைவாக்கம் அடைந்து கொள்வதான பிம்பத்தை கட்டி அமைக்க தலைப்படுகிறது. AKDR தரப்புக்கு எதிர்வரும் தேர்தல் களங்களில் வடக்கில் இன்னமும் வாக்காளர்களை ஈர்த்து கொள்ளும் வகையில் திசைகாட்டிக்கு ஆதரவான எதிரொலிப்புகளை இவ்வாறான சமூக வலைத்தள பதிவர்கள் எதிரொலித்துக் கொள்வதான ஒரு கவலை தமிழர்களை மையப்படுத்திய எதிர்கால அபாயத்துக்குரிய இன்னொரு கவலையாகும். இவை இலங்கையை மையப்படுத்திய விடயங்கள். அடுத்து உலக நிலவரங்களை நோக்கிக் கொண்டால் ரஷ்யா இந்த குளிர்காலத்திலும் மூன்றாவது வருடமாக உக்ரேனியர்களை வதைக்க முடிவு செய்துள்ளதை நேற்று அது உக்ரைனின் எரிசக்தி உட்கட்டமைப்பு மீது நடத்திய இரண்டாவது பாரிய தாக்குதல் ஆதாரப்படுத்தியுள்ளது. இந்த ஆண்டு ரஷ்யா இதுபோன்ற 10 தாக்குதல்களை உக்ரைனின் எரிசக்தி உட்கட்டமைப்பு மீது நடத்தியுள்ள நிலையில் 2 வார காலத்துக்கு பின்னர் நேற்று மீண்டும் ஒரு பாரிய தாக்குதல் ரஷ்யாவால் நடத்தப்பட்டது. கடந்த நவம்பர் 17ஆம் தேதியன்று உக்ரைனின் எரிசக்தி கட்டமைப்பு மீது ரஷ்யா நடத்திய தாக்குதலால் உக்ரைன் ஏற்கனவே தனது சக்தி வளத்தில் 9 ஜிகாவாட் உற்பத்தி திறனை இழந்திருந்த நிலையில் 2 வாரங்களுக்கு பின்னர் நேற்று நடத்தப்பட்ட தாக்குதலால் இன்னமும் உக்ரேனிய எரிசக்தி கட்டமைப்பு கடுமையான சவாலை எதிர்நோக்கியுள்ளது. அடுத்து பிரித்தானிய நிலவரங்களை நோக்கிக் கொண்டால் பிரித்தானியாவில் தொழிற்கட்சி அரசாங்கத்தின் அமைச்சரவையில் இருந்து முதலாவது பதவி விலகல் இடம்பெற்றுள்ளது.
2013ஆம் ஆண்டு தனக்கு தனது பணியிடத்தால் வழங்கப்பட்ட கைத்தொலைபேசி திருடப்பட்டதாக பிரித்தானிய காவல்துறையிடம் தவறான வாக்குமூலத்தை வழங்கியது தொடர்பான குற்றத்தில் தனது குற்றத்தை ஒப்புக்கொண்ட போக்குவரத்து அமைச்சர் லூயிஸ் ஹைக் தனது பதவியை தற்போது துறந்துள்ளார். பிரதமர் சர் கேர் ஸ்டாமரின் அமைச்சரவையிலிருந்து இடம்பெற்ற முதலாவது பதவி விலகலாக போக்குவரத்து அமைச்சரின் பதவி விலகல் இடம்பெற்றுள்ளது. தனது தொலைபேசியை ஒரு மோசடியொன்றின் போது தொலைத்து விட்டதாக காவல்துறையிடம் லூயிஸ் ஹைக் முன்னர் கூறியிருந்தாலும் அதன் பின்னர் அந்த தொலைபேசி அவரிடமே இருந்த நிலையில் தனது சட்டத்தரணியின் அறிவுரையின் பேரில் இந்த விடயத்தில் காவல்துறையிடம் பொய்யுரைத்த விடயம் வழக்கில் அம்பலப்பட்டது. 2015ஆம் ஆண்டு தேர்தலில் அவர் நாடாளுமன்ற உறுப்பினராவதற்கு 6 மாத காலங்களுக்கு முன்னர் நீதிமன்றத்தில் இந்த விடயம் பகிரங்கப்படுத்தப்பட்ட நிலையில் காவல்துறைக்கு தவறான முறையீட்டை அளித்ததற்கான குற்றத்தை லூயிஸ் ஹை ஒப்புக்கொண்டிருக்கின்றார். லூயிஸ் ஹை ஒரு நாடாளுமன்ற உறுப்பினரின் தரத்திற்கு சரிவர நடந்து கொள்ள தவறியதால் அவர் பதவி விலகிக் கொண்டமை சரியான ஒரு நகர்வென பிரித்தானியாவின் எதிர்க்கட்சியான கன்சர்வேட்டிவ் கட்சி தெரிவித்துள்ளது. இறுதியாக உலகளாவிய கத்தோலிக்க மக்களின் முக்கிய ஆலயங்களில் ஒன்றான பாரிஸின் நோத்தர்டாம் தேவாலயம் தனது பாரிய தீ அழிவுக்கு பின்னர் எதிர்வரும் 7ஆம் தேதி மீண்டும் மக்களுக்காக திறக்கப்பட உள்ளது. கடந்த 5.5 ஆண்டுகளாக நடத்தப்பட்ட புனரமைப்பு பணிகளுக்கு பின்னர் மறுசீரமைக்கப்பட்ட இந்த தேவாலயத்தை இன்று காலை அரசு தலைவர் இமானுவேல் மெக்ரன் பார்வையிட்டிருக்கின்றார். 1163ஆம் ஆண்டில் அத்திவாரமிட்டப்பட்ட எங்கள் பெண் என்ற விழிப்புக்குரிய நோத்தர்டாம் தேவாலயம் 17ஆம் மற்றும் 18ஆம் நூற்றாண்டுகளில் மறுசீரமைக்கப்பட்ட நிலையில் கடந்த 2019ஆம் ஆண்டு ஏப்ரல் 15ஆம் தேதி மாலை இடம்பெற்ற பாரிய தீ விபத்தில் கடுமையாக சேதமடைந்திருந்தது. தீ விபத்துக்கான காரணம் என்ன என்பது குறித்து இன்னமும் தெளிவாக தெரியவில்லை என்றாலும் மின்சார கோளாறு இல்லையென்றால் சிகரெட்டால் ஏற்பட்ட தீ காரணமாக இந்த விபத்து ஏற்பட்டிருக்கலாம் என பிரான்சின் புலனாய்வு அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். எதிர்வரும் 7ஆம் தேதி சனிக்கிழமை மாலை 6 மணியளவில் இந்த தேவாலயம் மீண்டும் மக்களுக்காக திறக்கப்பட உள்ளது. தேவாலயத்தின் திறப்பு விழாவை முன்னிட்டு சிறப்பு நிகழ்ச்சிகளும் இடம்பெற காத்துள்ளன. நோத்தர்டாம் தேவாலயம் முன்னெப்போதையும் விட புனரமைப்பு பணிகளுக்கு பின்னர் அழகாக இருக்கும் என பிரெஞ்சு அதிகாரிகள் கூறிக்கொள்கின்றனர். தீயால் சேதமடைந்த அதன் கோபுரம், கூரை மற்றும் தேவாலயத்தின் ஏனைய இடங்கள் அனைத்தும் ஆயிரக்கணக்கான கைவினைஞர்களால் புனரமைக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. இவைதான் IBC தமிழின் செய்தி வீச்சு. தொடர்ந்தும் IBC தமிழுடன் இணைந்திருங்கள்.